வணக்கம். எங்களோட வீட்டு தோட்டத்தில் பிடுங்கின பொன்னாங்கண்ணி கீரையில் நல்ல சுவையான வறை நான் எப்படி செய்தனான்றதை சமைத்து காட்டியிருக்கிறேன். 150 கிராம் கீரை பிடுங்கியிருக்கிறேன். இந்த கீரையை துப்புரவு செய்து நல்ல சின்னதாக வெட்டி எடுக்க வேணும். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம் ரெண்டும் பொரிப்பட்டு வந்ததும் பாதி வெங்காயம் சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். இந்த கீரையில் நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த கீரையை மெல்லிசா வெட்டி பச்சையாக நீங்கள் சம்பல் செய்து சாப்பிட்டீங்களாண்டா அது இன்னும் நல்லது. வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் 3 செத்தல் மிளகாயை கழுவி சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். 2 பேல் உள்ளியை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். இதோட தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து நன்றாக கிளறி வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வந்ததும் வெட்டி வச்சிருக்கிற கீரையை சேர்த்து கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து அடுப்பை நல்லா குறைவாக விட்டு 4 நிமிடம் பொரிய விட்டு கொள்கிறேன். இந்த கீரையை நிறைய நேரம் பொரிய விடக்கூடாது. பொரிய விட்டிங்களாண்டா அந்த கீரைன்ற சத்துக்கள் இல்லாமல் போயிடும். இந்த பொன்னாங்கண்ணி கீரையோட பருப்பு சேர்த்து நீங்கள் சமைச்சிங்களென்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். சிவப்பு பச்சரிசியும் இந்த கீரையும் சேர்த்து கஞ்சி செய்தீங்களென்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். மற்ற சின்ன பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. 4 நிமிடம் பொரிய விட்ட பிறகு 1/4 கப் துருவிய தேங்காய்ப்பூ சேர்த்து நன்றாக கலந்து 2 அல்லது 3 நிமிடம் அடுப்பை நல்லா குறைவாக விட்டு பொரிய விட்டு கொள்கிறேன். இந்த பொன்னாங்கண்ணி கீரை வறை மீன் குழம்பு சாப்பாடு, மரக்கறி சாப்பாடு சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இந்த கீரையோட வல்லார கீரையும் சேர்த்து கஞ்சி செய்யலாம். கஞ்சி செய்முறை பார்க்க விருப்பமெண்டா அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். 3 நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான பொன்னாங்கண்ணி கீரை வறை தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.